dharmapuri மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள அக்ரஹாரம் ஸ்ரீ முனியப்பன் திருக்கோவிலில் பக்தர் ஒருவர் தனது நேர்த்தி கடனாக 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 151 ஆடுகள் வெட்டி பொதுமக்களுக்கு பிரம்மாண்ட விருந்து. dharmapuri மாவட்டம் பென்னாகரம் வட்டம் ஏரியூர் பகுதியைச் சேர்ந்த அத்தி மரத்தூர் கிராமத்தைச் சார்ந்த லாரி ஓட்டுநர் தங்கராஜ். இவருக்கு கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு உடல் நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றும் குணமாகாத காரணத்தால் பென்னாகரம் அருகே உள்ள பி அக்ரஹாரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முனியப்பன் கோவிலுக்கு சென்று வேண்டுதல் வைக்குமாறு தங்கராஜின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். பெற்றோரின் வேண்டுகோளை ஏற்று அவரும் பி அக்ரஹாரம் முனியப்பனை வழிபாடு செய்து தனது வேண்டுதலை வைத்துள்ளார். உடல்நிலை பூரணமாக குணமடைந்த நிலையில் 6 ஆண்டுகள் கழித்து இன்று பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அக்ரஹார முனியப்பன் சுவாமி திருக்கோவில் முன்பு சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் 151 ஆடுகள் பலியிட்டு அங்கேயே சமையல் செய்து அங்கு வந்த பொதுமக்கள் சுமார் 10,000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனியப்பன் சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக பக்தர்கள் அதிக அளவு கடன் பிரச்சனை, உடல் நல பிரச்சனை, திருமண தோஷம், குழந்தை பாக்கியம், பில்லி சூனியம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும் என்பதால் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை தந்து தங்களது கோரிக்கையை கடவுளிடம் சமர்ப்பித்து வருகின்றனர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை பிரம்மாண்டமான திருவிழா நடைபெறும். இக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து பல்வேறு வகையான வேண்டுதல்களை வைத்து நிறைவேறிய பின்பு அந்த வேண்டுதலை நிறைவேற்றியும் வருவது குறிப்பிடத்தக்கது.